பட்ட துன்பங்கள் கொஞ்சமோ, பாராமுகம் இன்னும் ஏனோ, அன்பான உன் பெண்ணும் நானோ, நீ அருள் தந்தால் என் வாழ்வும் தேனோ. ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு பவானியம்மன் ஆலயத்தில் நான் பட்ட பாடு தாளம் படுமா தறிபடுமா என்ற நிலைதான். பவானியம்மன் பாலாலயத்தில் வைத்து விட்டோம். ஓலை கொட்டகையில் அன்னையை ஆவாகனம் செய்து அதற்கான பூஜைகளை செய்து வந்தோம். நாங்கள் இருவரும் பெண்கள் என்பதால் ஒருவன் ஏமாற்றும் எண்ணத்துடன் கோயில் சாவியை என்னிடம் கொடுங்கள், 6 மாதத்தில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து விடுகிறேன், என்னிடம் அதற்கான ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று நச்சரித்தான். சிறு வயது உடையவன். கோவிலுக்கு என்று உதவி கேட்டால் அவன் எப்பொழுதும் செய்வான். அதுவும் காரணத்தோடு தான் செய்தான் என்பது பிறகு தெரிந்தது. மிகவும் பணிவுடன் நடந்து கொள்வான். என் சிநேகிதி சாவியை அவனிடம் கொடுத்து விடலாமா என்று கேட்பார். நான் கொடுக்காதே என்று மறுப்பேன். ஆனால் அவனோ விட்டபாடில்லை. அப்பொழுது நான் அவனிடம், சாவி எதற்கு உனக்கு, நீ ஆலயத்தை கட்டி முடி, பிறகு உனக்கு பெயர் தன்னால் கிடைக்கும் என்று எடுத்து சொன்னேன். அவன் கேட்டபாடில்லை. நான் அவனிடம், நீ தாயின் சன்னதியில் திருவுளச்சீட்டு போட்டு உத்தரவு கேள், என்ன பதிலை தாய் தருகிறாளோ அப்படி செய்யலாம் என்று சொன்னேன். அவனும் சரி என்று அவனுக்கு வேண்டியவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு சீட்டு குலுக்கி போட்டு எடுக்க சாவியை நீ வாங்காதே என்று பதில் வந்ததாம். அவன் அதை மறைத்து எங்களிடம் பொய் சொன்னான். இதை கூட்டத்தில் இருந்த ஒருவர் வந்து எங்களிடம் கூறினார். இந்த விஷயம் எனக்கு முன்னமே தெரிந்ததால் தான் சாவியை கொடுக்க வேண்டாம் என்று சொன்னேன். சிநேகிதியோ கேட்காமல் கொடுத்து விட்டார். சாவி கையில் வந்ததும் ஆளே மாறிப்போனான். எங்கள் இருவரையும் கிளப்புவதில் குறியாய் இருந்தான். நானும் சரி, எவ்வளவு இப்போதைக்கு கோவிலுக்கு செலவாகும் என்று கேட்க அவன் ஒரு தொகையை சொன்னான். நானும் எனது நகைகளை விற்று அவனிடம் அந்த தொகையை கொடுத்தேன். எனது கணவருக்கு தெரியாமல் செய்த விஷயம் முதலும் கடைசியும் அதுதான். என் பேரப்பிள்ளைகளுக்கு நகைகள் உதவும் என்று நான் நினைக்கவில்லை. கோபுரம் எழும்பினால் போதும் என்று எண்ணம்தான். வீடு வீடாக சென்று மடிப்பிச்சை வாங்கி உண்டியலில் போட்டேன். எனது குடும்பத்தினர் பல நாள் என்னுடன் பேசவில்லை இந்த காரணத்தால். என் இளைய மகன், நீ இந்த ஊரில் இருக்காதே, எங்காவது போய்விடு என்று சொன்னான். ஆனால் அவன் இப்பொழுது இன்று இல்லை.
ஒரு நாள் பிரதோஷ பூஜைக்கு தயார் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் மட்டுமே இருந்தேன். ஆட்டோவில் வந்த 4 பேர் என்னை சுற்றி நின்று கொண்டு மிரட்டினார்கள். அவன் வைத்த ஆட்கள்தான். 5 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்கு பிரதோஷ பூஜையை முடித்து விடுவோம். இந்த விஷயங்கள் நடப்பதோ 4:30 மணிக்கு. பூஜை கெட்டுவிடுமே என்ற அச்சத்தில் நான் கையெடுத்து கும்பிட்டு அழுது, அப்பா, நீங்கள் எது செய்வதாய் இருந்தாலும் பூஜை முடிந்த பின் வைத்து கொள்ளுங்கள், பூஜைக்கு நேரமாகிறது என்று அழுதேன். ஒருவன் அபிஷேகத்திற்கு பிடித்து வைத்த தண்ணீரை கீழே கொட்டினான். இன்னொருவன் வேறொரு பொருளை கீழே தள்ளினான். அவ்வளவு நேரமும் கும்பிட்ட கை கும்பிட்ட வண்ணமே இருந்தது எனக்கு. பிறகு என்ன நினைத்தார்களோ ஆட்டோவில் ஏறி சென்று விட்டார்கள். அதன் பிறகுதான் எனது கணவர் பள்ளி முடிந்து வந்தார். அவர்தான் சிவ பூஜையை செய்வார். பின் பக்த கோடிகள் அனைவரும் வந்தார்கள். நான் ஒன்றும் நடக்காதது போல் பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தேன். எனது சிநேகிதி அந்த சமயம் ஊரில் இல்லை. அதை தெரிந்தே அவன் இந்த வேலையை செய்தான். பூஜை முடிந்த உடன் அனைவரிடமும் நான் சொன்னேன். அனைவரும் கோபப்பட்டார்கள். என் கணவர் நான் சொன்னதை நம்பவில்லை, அவனா அப்படி செய்தான் என்று பின் அறிந்து கொண்டார். அத்துடன் 4 வருட இடைவெளி ஆலயத்திற்கு செல்வதை நிறுத்திவிட்டேன். கோயிலை காட்டி வெளி மனிதர்களிடம் நிறைய வசூல் செய்து வகையாய் வீட்டை கட்டி கொண்டான். 5 வருடம் கழித்தே சாவி எங்கள் கையில் வந்தது. பிறகு 6 மாதத்தில் கோபுரம் எழுப்பி கும்பாபிஷேகம் செய்தோம். இப்பொழுது கத்தி போய் வாள் வந்த கதையாய் இருக்கிறது. அன்னையின் பணத்தை தின்றவன் என் கண்ணெதிரில் படாத பாடு படுகிறான். இந்த பதிவு அல்ல, இது ஒரு கடிதம். துர்கா நகருக்கான கடிதம், எனது ஊர் மக்களுக்கான கடிதம், பின்பு அன்பர்களுக்கான தகவல். இந்த கொடுமைகள் எங்கள் ஊரில் பல பேருக்கு தெரியாது. இதன் மூலமாவது அறிந்து கொண்டால் போதும். அன்பு நேயர்களே, நான் பட்ட வேதனை என்னோடு போகட்டும். நீங்கள் அனைவரும் குறைவின்றி வாழ அன்னை அனுகிரகம் புரியட்டும். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.